ஜனநாயக படத்துக்கு பராசக்தி படத்துக்கு.
பிரஸ் மீட்ல ஜனநாயகன் படத்தை பற்றியும் பராசக்தி படத்தை பற்றியும் ஊடகவாதிகள் கேள்வி கேட்டிருக்காங்க. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம துணை முதலமைச்சர் உதயநிதி Stalin அவர்கள் திருச்சி ஓடி போயிருக்காரு. இந்த இடத்துல எனக்கு புரியாத மேட்டர் என்னன்னா, ஜனநாயகன் படத்திற்கு சென்சார் போர்டுல இது மாதிரியான இஷ்யூக்கள் வருது இல்லையா, அந்த சர்டிபிகேட் இன்னும் தரல இல்லையா, அதுக்கான காரணம் யாரு? ஜனநாயகன் படத்தினுடைய படக்குழு, அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர், அப்புறம் விஜய், இவங்களாம் தான் காரணம். ரியாலிட்டி இப்படி இருக்கும் பொழுது உதயநிதி Stalin அவர்கள் ஏன் அந்த கேள்விக்கு பதில் சொல்லாம இப்படி திருச்சி ஓடணும்? ஒருவேளை எல்லாருமே சொல்ற மாதிரி திமுக அகில இந்திய அளவுல ஏதாச்சும் உள்ளடி வேலைகளை பார்த்திருப்பாங்களோ? ஜனநாயகனுக்கு எதிராக, திரு விஜய் அவர்களுக்கு எதிராக, தவெக கட்சிக்கு எதிராக டெல்லியில இருக்கக்கூடிய இன்ஃபுளுன்ஸை யூஸ் பண்ணி திமுக இப்படிப்பட்ட வேலைகளை பார்த்திருப்பாங்களோ தெரியல. ஜனநாயகன் திரைப்படத்தினுடைய சென்சார் போர்டு ப்ராப்ளம்ஸ், இந்த திரைப்படத்துக்கு வரக்கூடிய இஷ்யூக்கள் எல்லாமே இப்போ பொதுவெளிக்கு வந்துருச்சு. யாரு காரணம், யார் என்ன பண்ணாங்க, எதனால சென்சார் போர்டு இது மாதிரி சர்டிபிகேட் தரதுல லேட் பண்றாங்க அப்படின்றதுக்கான காரணங்கள் எல்லாருக்குமே இப்போ தெரிஞ்சு போச்சு. தவெக, விஜய், காங்கிரஸ் இவங்க எல்லாருமே சேர்ந்துதான் இப்படிப்பட்ட சீப்பான அரசியலை பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஜனநாயகன் படம் ஒண்ணும் பெரிய படம் கிடையாது. அந்த படத்தை வச்சுக்கிட்டு தான் இவங்க கோடி கோடியா சம்பாதிக்க போறாங்க அப்படின்ற மாதிரி ஒண்ணும் கிடையாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவருக்கு, விஜய் அவர்களுக்கு ஜனநாயகன் படம் மூலியமா பெரிய அளவுல தேர்தல லாபம் இருக்குமானா அதுவும் பெரிய கேள்விக்குறிதான். பட் இந்த ஒரு ரிலீஸ் டேட்டை வச்சுக்கிட்டு இவங்க இங்க ஒரு பாலிடிக்ஸ பண்றாங்க, இங்க இளைஞர்களை தூண்டி விடுறாங்க. ஓகேங்களா? இது எல்லாமே தெரிஞ்சுதான் இவங்க எல்லாருமே பண்றாங்க. விஜய் அவர்கள் இவ்வளவு வருஷமா திரைத்துறையில இருக்காரு, முப்பத்தி மூணு வருஷமா திரைத்துறையில இருக்காரு. இவருக்கு தெரியாதா சென்சார் போர்டுல என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்றது இவருக்கு தெரியாதா? அந்த படத்தை மறுபடியும் ரிவ்யூ பண்றதுக்காக மும்பைக்கு அனுப்ப சொல்லியிருக்காங்க. பட் அந்த படத்துடைய படக்குழு இருக்கு இல்லையா, ப்ரொடியூசர் இருக்காரு இல்லையா, அவரு கேட்கவே இல்லை. வேணும் வேணும்னே அந்த படத்தை மும்பைக்கு அனுப்பவே இல்லை. இப்போ திடீர்னு குடுகுடுன்னு ஓடி வந்து பாருங்க சென்சார் போர்டு இப்படி எல்லாம் பண்ணுது, அதனாலதான் நாங்க கோர்ட்டுக்கு போறோம் அப்படின்ற மாதிரிலாம் எவ்வளவு கேவலமா நாடகம் ஆடுறாங்க பாத்தீங்களா? இத்தனைக்கும் பராசக்தி படமும் சரி, ஜனநாயகம் படமும் சரி, ரெண்டு படமுமே ஒரே நேரத்துலதான் சென்சார் போர்டுக்கு போயிருக்கு. ரெண்டு படத்துக்குமே ஏகப்பட்ட கட்டுகள் கொடுத்திருக்காங்க, நிறைய இடத்துல மியூட் போட சொல்லியிருக்காங்க. அதை எல்லாத்தையுமே பராசக்தி படமானது ஃபாலோ பண்ணிருக்கு. அவங்க ரெண்டாவது அப்பீல் போயிருக்காங்க, மும்பைக்கு போயிருக்காங்க. அங்க எல்லா விஷயத்தையுமே சரி பண்ணிட்டு இப்போ இப்ப அந்த படமானது ரிலீஸ் ஆக போகுது, நாளைக்கோ நாளானிக்கோ ரிலீஸ் ஆக போகுது. பட் ஜனநாயகன் படத்திற்கு ஏன் இவ்வளவு பிரச்சனை? ஏன் பிரச்சனைனா இவங்க வேணும் வேணும்னு மும்பைக்கு போகவே இல்லை, அங்க ரிவ்யூ பண்றதுக்கு இவங்க அப்பீல் போகவே இல்லை. இங்க தப்பு பண்ணது எல்லாமே ஜனநாயகன் படத்தினுடைய படக்குழுவினர் தான். ஓகேங்களா? அவங்க தான் தப்பு பண்ணிருக்காங்க. ஆனா பழிய தூக்கி பாஜக மேல போடுறாங்க. சென்சார் போர்டு ஆனது பாஜகவின் கை பொம்மையாக இருக்கு, அதனாலதான் இது மாதிரிலாம் பண்றாங்க, எங்களுடைய திரைப்படத்தை பார்த்து பாஜக நடுங்குகிறது அப்படின்ற மாதிரிலாம் கதை விட்டுட்டு சுத்திட்டு இருக்கானுங்க. ஏன்டா டேய், படத்தை பார்த்து பயப்படுறதுக்கு பாஜக என்ன திமுகவா? பாஜக என்ன காங்கிரஸா? ஒரு படத்தை நம்பி அரசியல் பண்றதுக்கு பாஜக என்ன திமுகவாட? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாஜகவுடைய பொலிட்டிக்கல் கிரவுண்ட்ல விஜய் எல்லாம் ஒரு ஆளே கிடையாது, தாவேக்கால ஒரு கட்சியே கிடையாது. பாஜக நினைச்சா தாவேக்கான்ற கட்சியை காலி பண்ண முடியுமா முடியாதா?
சொல்லுங்க, காலி பண்ண முடியுமா முடியாதா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் விஜய்லாம் அவ்வளவு பெரிய தலைவரா? பாஜக பயப்படுற அளவுக்கு விஜய் என்ன அவ்வளவு பெரிய தலைவரா? தாவேக்கான அவ்வளவு பெரிய கட்சியா? ஊபிஸ்கள் தான் தற்கூரிகள்னு பார்த்தா தவெக தொண்டர்களா இருக்கக்கூடிய ஒரு சில பேர் வடிகட்டின தற்கூரிகளா இருக்கானுங்க. என்னென்னத்தையோ கத்திட்டு வந்துட்டு இருக்கானுங்க. விஜயும் சரி காங்கிரசும் சரி அவங்க அவங்களுடைய பொலிட்டிக்கல் மைலேஜ்க்காக இப்படிப்பட்ட சீப்பான பாலிடிக்ஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்களுடைய பொலிட்டிக்கல் மைலேஜ்க்கு ஏன் உதயநிதி அவர்கள் ஹெல்ப் பண்ணணும்? திரு உதயநிதி Stalin அவர்களுக்கு தெரியாதா என்ன பிரச்சனை அப்படின்றது? அவருக்கு தெரியாதா? தெரியும் தானே. அவர் வெளிப்படையா தைரியமா அந்த பிரஸ் மீட்ல சொல்லிட வேண்டியதானே, ஜனநாயக படக்குழு என்ன பண்ணிச்சு, பராசக்தி படக்குழு என்ன பண்ணிச்சு அப்படின்றத போட்டு உடைச்சிருக்க வேண்டியதானே. ஏன் நீங்களே இப்படிப்பட்ட பொலிட்டிக்கல் சினாரியோ கிரியேட் பண்றதுக்கு காரணமாவே இருக்கீங்க? இன்பன் உதயநிதி வழங்கும் பராசக்தி அப்படின்ற மாதிரி நீங்க பார்த்திருப்பீங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பராசக்தி படத்துடைய ஒன்லைன் என்ன? ஹிந்தி எதிர்ப்பு, ஹிந்தி எதிர்ப்பு. ஓகேங்களா? அது யாருக்கு எதிரான திரைப்படம்? காங்கிரஸ்க்கு எதிரான திரைப்படம். காங்கிரஸ் எப்பேற்பட்ட அயோக்கியத்தனமான வேலைகளை கடந்த காலங்களை பண்ணிருக்காங்க அப்படின்றத எடுத்து சொல்ற படம் தான் இந்த பராசக்தி. அந்த விஷயத்துக்கு கூட பல கற்பனை உருட்டு கருணாநிதி கதைகளை சேர்த்து தான் இந்த பராசக்தி திரைப்படத்தை எடுத்திருக்காங்க. மொழி போராளிகள் நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். அந்த ஒட்டுமொத்த மொழி போராளிகள் செஞ்ச தியாகத்தை அப்படியே தூக்கின்னு போய் கருணாநிதி தான் செஞ்சாரு, அவராலதான் இப்ப தமிழகமே இருக்கு, அவராலதான் தமிழ் மொழியே வாழுது அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபேக்கான நெரட்டிவை செட் பண்ற படம் தான் பராசக்தி. இதுக்கு தான் சொல்றேன், பராசக்தி திரைப்படமும் சரி ஜனநாயகன் திரைப்படமும் சரி ரெண்டுமே ப்ரொபகாண்டா பிலிம்ஸ் தான். ரெண்டுமே அரசியலை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட திரைப்படங்கள் தான். இவங்கெல்லாம் தமிழக மக்களை எந்த அளவு தற்கூரிகள்னு நினைச்சிருந்தாங்கன்னா மீண்டும் மீண்டும் திரைப்படங்கள் மூலியமாக உங்களுடைய மண்டைகளை கழுவி அரசியல் ஆதாயம் தேடுவாங்க. தயவு செய்து தமிழக மக்களே, தயவு செய்து உங்களுக்கான தலைவர்களை திரையில தேடாம தரையில தேடுங்க. யாரு அரசியல் களத்துல நல்லா வேலை பாக்குறா, யாரு நமக்கான தலைவர் அப்படின்றத தயவு செய்து தரையில தேடுங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்ட் ஜெய் ஸ்ரீராம். தேர்தல் காலகட்டம் வந்ததுன்னா இந்த திமுக காரங்களை கையில பிடிக்கவே முடியாது. நாடகம் போடுறதுக்கு கிளம்பிடுவாங்க. ஏகப்பட்ட மேடைகள் போட்டு அங்க நாடகங்கள் அரங்கேற்றம் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதே மாதிரிதான் ரீசெண்டா ஒரு மேடையில, அந்த மேடையில முதலமைச்சர் Stalin இருக்காரு, கலெக்டர் இருக்காரு, நிறைய திமுக நிர்வாகிகள் இருக்காங்க. அந்த நேரத்துல ஒரு பெண் முதலமைச்சர் Stalin அவர்களை பார்த்து நறுக்குன்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நாக்கு புணுங்குற மாதிரியான ஒரு கேள்வியை கேட்டிருக்காங்க. இதுல சோகம் என்னன்னா, அந்த பெண் பேசுற விஷயம் பத்தி நம்முடைய முதலமைச்சர் Stalin அவர்களுக்கு தெரியவே இல்லை. முதல்வரா இருக்காரு, ஆனா அந்த பெண் கேட்கிற கேள்வி பிசி எம்பிசி மக்கள் இங்க என்ன மாதிரியான கஷ்டங்கள் படுறாங்க அப்படின்றது அவருக்கு தெரியவே இல்லை. அந்த பெண் சொல்ற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஓஹோ அப்படியா, அச்சச்சோ, சரி சரி அப்படின்ற மாதிரிதான் அவர் பதில் சொல்றாரு. அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க போடுறேன், அதை ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு வந்துடுங்க.
இருக்கிறேங்க ஐயா.
அதில் மானியம் லோன்லாம் வாங்குறீங்களா?
மானிய லோன்லாம் வாங்கலைங்க ஐயா.
ஏன்?
நான் வந்து எம்பிசிங்க ஐயா, அதனால் எங்களுக்கு மானிய லோன் இல்லைங்க ஐயா.
ஓ, அப்படியா? சரி
அதையும் கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்குங்க ஐயா. எல்லா தரப்பினருக்கும் மானிய லோன் கொடுத்தா நல்லா இருக்குங்க ஐயா.
சரி சரி.
எல்லாமே கொடுத்தா நல்லா இருக்கும் இருக்கும்.
சார், எஸ்சி எஸ்டிக்கு மட்டும் கொடுத்தா நாங்களாம் எங்கே சார் போகிறது? இப்போ வங்கி கடன்ட்டு நாங்கள் பேங்க்குக்கு போகிறோம்.
சரி சரி
அம்மா மானியத்தில் கொடுக்குறாங்களா லோனுன்ட்டு கேட்குறாங்க. அம்மா இல்லைம்மா, நம்ம நேரடி கடன் தான் வாங்கி கட்டணும். இப்போ எஸ்சி எஸ்டிங்களுக்கு வந்து தாட்கோ மூலிமா லோன் வாங்கி கொடுக்குறோம், அவங்களுக்கு மானியத்தில் கிடைக்குது.
அப்படியா?
எங்கள் எம்பிசி பிசிங்களுக்கெல்லாம் கிடைக்கிறதுங்களா ஐயா? அதையும் கொஞ்சம் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும்.
சரி,
அடுத்தது வந்து இந்த
நிச்சயமா பண்றோம்.
சரிங்க ஐயா.
பரிசீலனை.
அவங்க கேட்ட கேள்வி நூத்துக்கு நூறு சரியான கேள்வி. எஸ்சி எஸ்டி மக்களுக்கு பண்றதுக்கு நீங்களா இருக்கீங்க, அவ்வளவு விஷயங்கள் அவங்களுக்கு பண்றீங்க. ஆனா எங்களுக்கு யாருங்க பண்ணுவா? நாங்களும் மனுஷங்க தானே, எங்களுக்கு யாருங்க பண்ணுவா? நாங்க அவ்வளவு விஷயங்கள் அனுபவிக்கிறோம், அவ்வளவு கஷ்டங்கள் படுறோம், எங்களுக்கு அவ்வளவு ஈஸியா எதுவுமே கிடைக்கிறதே கிடையாது. ஆனா நீங்க அவங்களுக்கு அவ்வளோ சலுகைகள் வாரி வழங்குறீங்க. மத்திய மாநில அரசு அவ்வளோ சலுகைகளை எஸ்சி எஸ்டி மக்களுக்கு வாரி வழங்குறீங்க, எங்களுக்கு யாருங்க பண்ணுவா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டாங்க பாத்தீங்களா? அது சரியான கேள்வி. அந்த அம்மா கேட்டது சரியான கேள்வின்னு அங்க இருக்கிற எல்லாருக்குமே நல்லாவே தெரிஞ்சிருக்கு. அதனாலதான் எல்லாருமே கை தட்டுறாங்க, இன்க்ளூடிங் அந்த மேடையில ஓரமா உட்கார்ந்துட்டு இருந்த கலெக்டர், அவருக்கும் தெரியுது. அதனாலதான் அவர் உட்கார்ந்துகிட்டு கையெல்லாம் தட்டுவாரு. அந்த கலெக்டர் மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள் இருக்கு. கண்டிப்பா நீங்க எல்லாருமே அதை நியூஸ்ல பாத்திருப்பீங்க. அவர் என்னென்னலாம் செஞ்சிருக்காரு அப்படின்றத கண்டிப்பா நீங்க பாத்திருப்பீங்க. அந்த கலெக்டர் மேடையில உட்கார்ந்து இருக்கிற தோரணையை கொஞ்சம் பாருங்களேன். கலெக்டர் சார், அவர் முதலமைச்சர் தான், முதல்ல கிடையாது. ஏன் நீங்க அவ்வளோ பயந்துகிட்டு பம்பிக்கிட்டு சீட்டோட எட்ஜில் உட்கார்ந்துட்டு இருக்கீங்க? சரி, ஓகே, இப்ப இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துட்டு வாங்க.
இன்னும் சொல்லுகிறேன், நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவிகிதம் இதுவரையில நாம் நம் தந்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் கொடுத்த வாக்குறுதிகள் எவ்வளவு? ஐநூற்றி அஞ்சு. நல்லா கவனிங்க, கொடுத்த வாக்குறுதிகள் திமுக தேர்தல் அறிக்கையில கொடுத்த வாக்குறுதிகள் ஐநூற்றி அஞ்சு வாக்குறுதிகளை கொடுத்திருக்கிறோம். அந்த ஐநூற்றி ஐந்து வாக்குறுதிகள்ல முன்னூற்று எண்பத்தி ஒன்பது வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம். இது மிச்சம் இருப்பது எவ்வளவு? நூற்றி பதினாறு. ஆக இன்னும் நூற்றி பதினாறு வாக்குறுதிகளை நிறைவேற்றணும். தேர்தல் நேரத்தில் அறிவித்த திட்டங்கள் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதத்திற்கு மேல் நிறைவேற்றி காட்டியிருக்கிறோம். இன்னும் மிச்சம் இருக்கக்கூடிய திட்டங்கள் என்ன என்ன என்று கேட்கலாம். இதில் நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள், அறிவித்த திட்டங்கள் பல, அறிவிக்காத தேர்தல் நேரத்தில் சொல்லாத திட்டங்களும் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொடுத்த ஐநூத்தி அஞ்சு வாக்குறுதிகளை நானூற்றி நாலு வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறோம். இந்த சாதனையை செஞ்சது திராவிட மாடல்.
இந்த வீடியோவை ஷேர் பண்ணது வேற யாரும் கிடையாது, நம்முடைய அண்ணாமலை அவர்கள் தான். இதை ஷேர் பண்ணி அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு அப்படின்றத சைட்ல அந்த ஸ்கிரீன்ஷாட் போடுறேன் பாருங்க. தமிழகத்தில் திமுக ஆட்சிக்கு வந்து ஐந்து ஆண்டுகள் முடிவடையும் நிலையில் தனது அரசு எத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்கிறது என்பதே முதலமைச்சர் திரு மு க Stalin அவர்களுக்கு தெரியவில்லை. யார் எதை எழுதி கொடுத்தாலும் அதை மேடையில் வாசிப்பது மட்டுமே அவரது வேலையாக இருக்கிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பரில் தொண்ணூத்தி ஒன்பது சதவீத வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டதாக கூறினார். கடந்த வாரம் அது எழுபத்தி ரெண்டு ஆனது. இன்று எண்பது சதவீத வாக்குறுதிகள் நிறைவேற்றியுள்ளோம் என கூறுகிறார். இது முழுக்க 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 மக்களை ஏமாற்றும் நாடகம். போலியான வாக்குறுதிகளால் மீண்டும் தமிழக மக்களை ஏமாற்றலாம் என திமுகவின் கனவு ஒருபோதும் பலிக்காது, ஒருபோதும் பலிக்காது அப்படின்ற மாதிரி நம்ம அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருக்காரு. ஆஹ் இவருக்கு தமிழக மக்கள் படும் அவதிகளே தெரியல, இந்த மக்கள் என்னெல்லாம் கஷ்டப்படுறாங்க அப்படின்றதே இவருக்கு தெரியல. இந்த லட்சணத்துல தேர்தல் வாக்குறுதிகள் நாம எத்தனை கொடுத்திருக்கோம், கொடுத்த வாக்குறுதிகளை நாம எத்தனை நிறைவேற்றிருக்கோம் அப்படின்றதா தெரிய போகுது. யாரோ எழுதி கொடுக்குறாங்க, அந்த துண்டு சீட்டை வச்சுக்கிட்டு மேடைகளை பேசிட்டு போயிட்டே இருக்காரு. இதெல்லாம் பெரிய விஷயம்னு நீங்க எடுத்து பேசுறீங்களே, ஏன் சார், ஏன் அண்ணாமலை சார் இப்படி எல்லாம் பண்றீங்க? இப்படி நீங்க லாஜிக்கான கேள்விகளை கேட்டா இந்த ஊர்பீஸ்கள் எப்படிங்க பதில் சொல்லுவாங்க? சொல்லுங்க, எப்படி பதில் சொல்லுவாங்க? இதுல நீங்க வீடியோ வேற ஷேர் பண்ணிருக்கீங்க, ஆதாரத்தோட வீடியோ வேற ஷேர் பண்ணிருக்கீங்க. அந்த ஊபீஸ்கள் பாவம் இல்லையா? தற்குறி ஊபிஸ்கள் பாவம் இல்லையா? உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சி அப்படிங்கிறது இல்லையா? இந்த தற்குறி ஊபிஸ்களை எவ்வளவுதான் போட்டு பொழப்பீங்க, எவ்வளவுதான் போட்டு பொல பொலன்னு பொழப்பீங்க? ரைட்டு. சில தினங்களுக்கு முன்னாடி வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய மாநாட்டை திமுக நடத்தி காட்டியிருந்தாங்க. தேர்தல் காலங்கள்ல திமுக அரங்கேற்றம் செய்யும் நாடகங்கள்ல இதுவும் ஒண்ணு. அந்த மாநாட்டுல தமிழகத்துல இருக்கக்கூடிய பெண்கள் என்னெல்லாம் சாதனை படைச்சிருக்காங்க, எப்படிப்பட்ட சாதனைகளை படைச்சிருக்காங்க, அவங்க அப்படி சாதனைகள் படைக்கிறதுக்கு காரணமே நாங்க தான், திராவிட மாடல் தான் அப்படின்ற மாதிரி ஏதோ இந்த திமுகவே பெருசா கீழ்ச்சி தள்ளின மாதிரி ஆத்து ஆத்து ஆத்துன்னு ஆத்தி தள்ளிட்டாங்க. அந்த மாநாட்டுல அப்பேற்பட்ட சொற்பொழிவுகளை ஆத்தி தள்ளிட்டாங்க. அந்த நிகழ்ச்சி நடந்தது திருப்பூர்ல, ஓகேவா? கொங்கு பெல்ட்ல அந்த ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு. அதே நாள்ல சென்னையில ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணிருக்காங்க. போராட்டம் பண்ண ஆசிரியர்களை இந்த திமுக அரசு கைது பண்ணி உள்ள தூக்கி போட்டிருக்கு. பலவந்தமா அடிச்சு அவங்க முடிய புடிச்சு இழுத்துட்டு போய் வண்டியில தூக்கி போட்டிருக்காங்க. ஏன் ஏன் அத மாதிரி ஆசிரியர்களை இவங்க ட்ரீட் பண்ணணும்? ஒண்ணும் இல்ல, திமுக கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேத்துங்க. இன்னமும் திமுக இதெல்லாம் நிறைவேற்றவே இல்லை, எங்களை நம்பி எங்க கழுத்தை அறுத்துருக்காங்க. சோ இந்த திமுக அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி ஆகணும்னு சொல்லிதான் அந்த ஆசிரியர்கள் போராட்டம் பண்ணிருக்காங்க. பெண்கள், ஓகேவா, பெண்கள் அவங்க எல்லாருமே இவங்க கைது பண்ணி உள்ள தூக்கி போட்டிருக்காங்க. சென்னையில இப்படிப்பட்ட வேலைகளை பார்த்துப்புட்டு திருப்பூர்ல வெல்லும் தமிழ் பெண்கள் அப்படின்ற மாதிரி மாநாடு வேற. இது மாதிரியான விஷயங்களை முதலமைச்சர் Stalin அவர்கள் தெரிஞ்சு பண்றாரா இல்ல தெரியாம பண்றாரா? தமிழகத்துல நடக்கக்கூடிய அவலங்கள் அவருக்கு தெரியுமா தெரியாதா? தமிழகத்துல நடக்கக்கூடிய போராட்டங்கள், திமுகவிற்கு எதிராக நடக்கக்கூடிய போராட்டங்கள் பத்தி இவருக்கு தெரியுமா தெரியாதா? ஒருவேளை அண்ணாமலை அவர்களும் அதிமுகவும் அடிக்கடி ஒரு விஷயத்த சொல்றாங்க இல்லையா, முதலமைச்சர் Stalin பொம்மை முதலமைச்சர், அவரு பெருசா எந்த வேலையும் பாக்குறது இல்ல, அவருக்கு ஒண்ணுமே தெரியாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா, அது ஒருவேளை உண்மையா இருக்குமா?
கடைசியாக இந்த திமுகவின் ஆட்சியின் கீழே தமிழகத்துல சட்ட ஒழுங்கு என்ன லட்சணத்துல இருக்கு, இங்க பெண்களின் பாதுகாப்பு குழந்தைகளின் பாதுகாப்பு என்ன லட்சணத்துல இருக்கு அப்படின்றத பத்தி பார்க்கலாம். லாஸ்ட் டூ த்ரீ டேஸ்ல தமிழகத்துல நடந்த மோசமான விவகாரங்களை குறித்து மட்டும் நான் உங்களுக்கு இப்ப எடுத்து சொல்றேன். அதுவும் கடைசியா அந்த ஒரு விஷயத்தை பத்தி பார்க்கும்பொழுது மனசை கொஞ்சம் திடப்படுத்திட்டு பாருங்க, ஓகேவா? ஃபர்ஸ்ட் இப்போ இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. சென்னையில் டீ கடைக்காரர் மனைவி கொலை. டீ கடைக்காரர் மனைவி கொலை. நகையை பறிக்க வந்த போது கூச்சலிட்டதால் அமுதாவை கத்தியால் குத்தி தீ வைத்து எரித்த நபர் சோளிங்கரை சேர்ந்த சாந்தகுமார். ஒரு லேடி கிட்ட நகையை திருட பார்த்திருக்காங்க. அப்போ அவங்க கூச்சல் போட்டிருக்காங்க. அந்த நேரத்துல சாந்தகுமார் அப்படின்றவன் என்ன பண்ணிருக்கான், கத்தியால குத்தி இருக்கான். அது மட்டும் இல்லாம அந்த லேடிய எரிச்சிருக்கான். அந்த லேடி இறந்தே போயிட்டாங்க. இப்போ இத பாருங்க. திண்டுக்கல்லில் பயங்கரம். திண்டுக்கல் மாவட்டத்தில் கணவன் மனைவி வெவ்வேறு இடங்களில் வெட்டி கொல்லப்பட்ட பயங்கரம். ஏசுராஜ் ஏசுராஜா ஏசுராஜ் என்பவரையும் அவரது இரண்டாவது மனைவி தீபிகா என்பவரையும் வெட்டி படுகொலை செய்துவிட்டு மர்ம நபர்கள் தப்பியோட்டம். ரெட்ட கொலை. கணவன் மனைவி இவங்க ரெண்டு பேருமே படுகொலை பண்ணப்பட்டிருக்காங்க. ரெண்டு பேருமே வேற வேற இடத்துல வச்சு வெட்டி படுகொலை பண்ணியிருக்காங்க. இப்போ மூணாவது இன்சிடென்ட், என்னுடைய மனசை அதிகமா பாதிச்ச இன்சிடென்ட்னா அது இதுதான். உண்மையில அவ்வளோ கஷ்டமா இருந்தது இந்த நியூஸை பார்க்கும்போது. அதுவும் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தருடைய வீட்டுல இந்த ஒரு கொடூரமான சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்றத பாருங்க. திருநெல்வேலி மாவட்டம் பணக்குடியில் கஞ்சா போதையில் இருந்த சபரிராஜன் என்கிற நபரால் மிக கொடூரமாக பதினாறு வெட்டுக்கள் வெட்டப்பட்டு பன்னிரண்டு வயது பாலகன் லட்சுமணன் உயிரிழந்துள்ளார். கஞ்சா போதையில பன்னெண்டு வயசு பையனை பன்னெண்டு வயசு பையனை பதினாறு முறை ரொம்ப கொடூரமா வெட்டி படுகொலை பண்ணியிருக்கானுங்க. தம்பியின் ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாற வேண்டுகிறேன். திமுக ஆட்சியில் சிறுவர்கள், பெண்கள், ஆண்கள் என யாருக்குமே பாதுகாப்பு இல்லை. இதற்கு திருமா திமுக கூட்டணி கட்சியினர் வாய் திறப்பார்களா? கண்ட கண்ட விஷயத்துக்கெல்லாம் திருமாவளவன் பொங்குறாரு. வெனிசுலால நடந்த விவகாரத்துக்கு இங்க உட்கார்ந்துகிட்டு கத்திட்டு இருக்கானுங்களே, இந்த கம்யூனிஸ்ட்காரங்களை சொல்றேன், அவனுங்களாம் இந்த விவகாரத்தை குறித்து பேசுறானுங்களா? இல்ல. இந்த வைகோன்னு ஒருத்தர் நடைப்பயணம் போயிட்டு இருக்காரு. எதுக்காக நடைப்பயணம் போறதா ஃபர்ஸ்ட் சொன்னாரு? மதுவுக்கு எதிராக, ஓகேவா, இந்த போதை வஸ்துகளுக்கு எதிராக போறதா சொல்லியிருந்தாரு. இங்க பாருங்க, கஞ்சாவை குடிச்சு போட்டு அந்த சின்ன பையன் பன்னெண்டு வயசு பையனை வெட்டி கொன்னு இருக்கானுங்க. காரணம் என்ன தெரியுமா? அந்த சின்ன பையன் அவன் வீட்டுல போயிட்டு இது மாதிரி கஞ்சா பிடிக்கிறானுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கான். அதுக்காக அந்த பையனை வெட்டி கொண்டு இருக்கானுங்க. எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சின்னு முதலமைச்சர் திரு மு க Stalin அவர்கள் அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாரு. அவர் சொன்னது உண்மைதான். எந்த கொம்பனாலையும் குறை சொல்லவே முடியாது. இதே சிச்சுவேஷன் தொடர்ந்தா இங்க குறை சொல்றதுக்கு யார் உயிரோட இருப்பா? எவனாச்சும் உசுரோட இருந்தா தானே குறைய சொல்ல முடியும். இங்க சின்ன குழந்தைகள் இருந்து, பெண்கள் இருந்து, வயதான பெண்கள் இருந்து ஆண்கள் வரைக்கும் யாருக்குமே பாதுகாப்பு அப்படின்றது இல்லவே இல்லை, சுத்தமா இல்ல. நல்லா நடத்துறீங்க ஆட்சியை. இதுல திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓன்ற கனவு வேற.
வந்தே மாதரம்.
Vande Mataram.